நினைவு பாருங்க, நினைவு நம்ம மறக்கப்படாது. ம்
என்ன நல்லா செய்யலாம்.
சரி, எல்லாம் நல்லா தானே செஞ்சுருக்கீங்க.
கல் பாவை
ஆ
அதில் அந்த பயணங்கள் யாத்திரைகள் போகிறது
இந்த இது இல்லைண்ணே,
அந்த காலத்துலேருந்தே
இது வந்து நம்ம அந்த கற்பூரம் கொளுத்துற என்ன கோயிலுகளுக்கா இல்லை தீர்த்தமா? ஆ, தீர்த்தம் எடுக்கிறது.
இதில் வீட்டுக்கு
இது என்ன இது?
இது நம்மட
மேசங்கரண்டியா? மேசங்கரண்டியா அது?
அந்த கால
ஓகே, மேசங்கரண்டியா.
டிசைனா செஞ்சு
ப்ரோ, உங்களா அந்த அழகான முகத்தை இருக்கா காட்டுங்க ப்ரோ. அழகாக கீறுறீங்க
தெரியல பண்ணோம்.
அந்த அழகான
இன்றைக்கு தான் வந்து வாங்கி முடிச்சு கொடுக்கணும்.
எக்ஸிபிஷன் என்ன ஒரு ஒரு ஆள் வந்து ஆ
இது கிளாஸ்
கிளாஸ் இருக்கு என்ன? ஆஹா, ரைட் ரைட்.
எந்த யூனிவர்சிட்டி ப்ரோ?
ஃப்ரெண்ட்ஸ், அப்பா இப்போ நிறைய பேர் நம்ம கவர் பண்ணிட்டோம். எங்கே இருக்கும் நம்ம? அங்கே இருக்கும், எங்கே இருக்கும் போமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Kallady பீச்சில் நிற்கும். Kallady பீச்சில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கண்காட்சிகள் நிறைய நடந்து வந்தது. அது மட்டும் இல்லை, இந்த நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஸ்டூடெண்ட்ஸ், அதை படிக்கிற ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா படமெல்லாம் கறி கொடுத்தாங்க. அது எந்த யூனிவர்சிட்டியா மச்சான்? அது சிவிஎஸ் Kallady.
சிவிஎஸ். அது வந்து Kallady யில் இருக்குது.
டீட்டெயில்ஸாக கொஞ்சம் சொல்லு.
எஸ்விஐஏஎஸ் அதில் இது சிவிஎஸ்ன்னு சொல்லி.
ஆ ம்
இப்போ அது என்னென்னு சொன்னால் இசை நடன கல்லூரி. அதாவது இசையாக இருந்தாலும் சரி, நடனமாக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து மாணவர்கள் கல்வி கேட்காங்க.
ம் அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட்டு அதை படம் வரைஞ்சி கொடுக்கலாம். வந்து ஒரு மார்க் மாதிரி ஒரு மார்க் அவங்களுக்கு ஒரு மார்க் போடுவாங்களான்னு சொன்னாங்க.
ஒரு கண்காட்சி மாதிரி ஒரு எக்ஸிபிஷன்.
இப்போ டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி வச்சுருக்கோம் எல்லாமே. நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ Kallady கடற்கரை போக போகிற இடத்துல ஏதோ கண்காட்சி நடக்குதாண்டு வீடியோவில் பார்த்தோன்னா இப்போ அவர்த்த போவோம்ட்டு போகிற வழியில பார்த்தீங்கன்னா யாத்திரை யாத்திரை தானே போகிறாங்க மச்சான்? யா பாத யாத்திரை தானே? பாத யாத்திரை எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா இது வந்து வெறுகளுக்கு நினைக்கிறேன். வெறுகளுக்கு போகிறாங்கண்ணா.
பெருகலுக்கு போகிறாங்க. இங்கேருந்து எவ்வளோ தூரண்ணே? இங்கேருந்து எவ்வளோ தூரம் பெருகல்? பா எவ்வளோ தூரம் நான் நடக்கணும்? நடந்து தான் போகிறாங்க போல. இந்த டைம் புள்ளையா சரி சரியாக நின்ட்டாங்க. நாலு நாற்பது இப்போ மணிக்குட்டு கோபுரத்தில் நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து நம்ம இப்போ கடற்கரை போகிறோம். அங்கே இன்னும் கண்காட்சி ஒன்று நடக்குன்றாங்க. என்ன கண்காட்சின்னு பார்ப்போம், என்ன கண்காட்சி நடக்குன்னு. நிறைய நாள் Kallady கடற்கரைக்கு போகணும் போகணும் போகணும்னு இருந்தேன், போக தருணம் கிடைக்கல. சரி ஓகே, இன்றைக்காச்சும் கிடச்சிருக்கே, அதை மிஸ் பண்ணாமல் போயிட்டு பார்த்துட்டு வருவோம். இப்போ நம்ம இதால் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் திரும்பணும். வலது பக்கம் திரும்பும் போதே ஒருத்தர் சைவ ஹோட்டல் இருக்குது. உண்மையாகவே சாப்பாடு நல்லா இருக்குது. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் இப்படி நடுவில் கொண்டு வச்சு இந்த எங்கே நம்ம போகிற? Right okay. இன்றைக்கு கடற்கரை பக்கம் ஏகப்பட்ட பேர் வருவாங்க. யார் யார் சிக்க போகிறாங்களோ ஃப்ரெண்ட்ஸ். மண்டூர் முருகன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தீர்த்தம் என்று நினைக்கிறேன். நாளையோட மண்டூர் முருகன் கோயிலும் முடியுது. இப்போ இதை வீடியோ எடுத்து முடிய நாளைக்கு நேரத்தில் அங்கேயும் வீடியோ எடுக்கணும். அது மட்டும் இல்லை, ரெண்டு மூணு இடங்கள் இருக்குது வீடியோ எடுக்கிறதுக்கு. அதை போய் நம்ம அப்படியே கவர் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். வேறு எங்கேயும் நம்ம வீடியோ எடுக்கணும்டா கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போகிறேன். என்னத்துக்கு ஒருத்தர் மூணு பம்மிங் கட்சி காணலப்பா. இவிடத்த ஒரு கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூர் முருகன் கோயில். நம்ம மிஸ் பண்ணிட்டோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனால் திருவிழாக்கு தான் மிஸ் பண்ணோம். அதுக்கு முதலே நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பார்க்காதாக்கள் கண்டிப்பாக பாருங்கள். என்ன அதில் வரலாறுலாம் பெரிய வரலாறுகள்லாம் இருக்குது. அந்த கோயில் எப்படி கட்டப்பட்டது, சுனாமிக்கு பிறகு நடந்த அப்படிலாம் நிறைய வரலாறு இருக்குது. வரலாறு எல்லாமே பாருங்கள் கண்டிப்பாக. என்ன எல்லோரும் பீச்சிலேருந்து கலைஞ்சு கலைஞ்சு வராங்க. மாலை பீய போகுது, மாலையை தூக்கி தூக்கி சொட்டி சொட்டி பார்த்துட்டு இருக்குதா. இதில் வீடியோ கொண்டு ஆக்ஷன் கொடுக்குறதில்ல, இல்லை என்னத்துக்கு தான் ஆக்ஷன் கொடுக்குறது நமக்கு என்ன தெரியா. வாவ், இவர்த்த ஒரு சிவன் பெரிய சிலோன் வந்துருக்கு மச்சான். இது போல வந்த இடத்த ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, பெரிய சிவன் சிலை ஒன்று இருக்கு. வாங்க பீச்சுக்கிட்ட வந்துட்டோம். என்ட்ரி ஒன்று போடுவோம். பார்க்கிங் நமக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். எவிடத்த போடுவோம் பார்க்கிங்கை? முன்னுக்கு இந்த இந்த இடவுக்குள்ள ஊற்றுவோம். ஆ சரி சரி.
Thirty thirty sixty F P S.
ஆ மச்சான், ஆ ஊண்டா இந்த இடக்கு நம்மட பழைய ஓலிச்சுடி வாண்டா உள்ள இது பயத்தில் நிற்கிறான் நிற்கான். இவனுக்கு இந்த வீடியோக்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஆள் மாதிரி.
இல்லை என்ன என்னன்னு சொல்லு.
என்னென்ன இது?
யானை தொட்டி.
இது என்ன சாமான் மச்சான் தெரியுமா உனக்கு?
ஆ அது ஏழை, அது வட்டியில் அதை ஏடு மேலே இருக்கு.
இது நம்மளோட நெல்லெல்லாம் கொடுப்போம். ஆ ஓலைச்சுவடி
இது உடுப்பு மேலே இருந்துச்சு உடுக்கை.
மணி. கடைசியாக இதெல்லாம் இப்போ நான் கண்காட்சிக்கு வந்துட்டேனே.
அதான் அந்த பழைய காலத்து பெட்ரோல் மேக்ஸ்,
பெட்ரோல் மேக்ஸ் அந்த பல்பு தான்டா எனக்கு வேணும்.
ரெண்டு பெட்ரோல் தான். அது மெந்தியில் மெந்தியில் தான்
இங்கே பாருங்க, கடைசியாக கண்காட்சிக்கு வந்துட்டு பாரம்பரிய கூத்து ஆடைகள்.
தேரர் தேரர் துண்டு,
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாரம்பரிய கூத்து ஆடைகளாம். இது
தோல் துண்டு,
இது இது இடுப்பு துண்டு.
அந்த இருக்கு. இலை வட்டா.
வா வா, அங்கே என்ன உடுப்பெல்லாம் ஓடி விற்காங்களா?
முதல்ல இதை பார்த்துட்டு
விவசாய உபகரணங்கள். ஆமாம் மச்சான்,
ஆ அவங்க பங்களிப்பு.
அவங்களோட பங்களிப்போட செய்யும். வந்து பார்த்ததால
இங்கே நீங்கள் பார்த்துட்டு ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று எழுதி இதில் சைன் அப் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணிருங்க. அந்த கொப்பியில் இருக்குது உங்களோட அபிப்பிராயத்தை எழுதியிருந்தீங்கன்னா அடுத்த முறை செய்யக்குள்ள நாங்கள் அந்த
எழுதி சைன் வாங்கி மச்சான்.
நாங்கள் திருத்தி கொள்வோம்.
கருத்துக்களையும்
ஆ
குறைபாடுகள் இருந்தால் குறைபாடுகள் எல்லாமே இதில் போடலை. நீங்கள்
இல்லை அவங்களுக்கு அவதானி அவங்களோட அவதானிப்புக்குள்ளே நீங்கள் போடலாம்.
நீங்கள் பார்த்துட்டு வந்தவங்க எந்த ஒரு
ம்
என்ன இன்னும் என்ன செய்யலாம்.
சரி, எல்லாம் நல்லா தானே செஞ்சுருக்கீங்க
ம் ம்
அது இதில் எழுதிடுறாங்க. திருத்தங்கள் இப்பாடி பார்க்கிங்க நீங்கள் இன்னும் பார்க்கணும்.
நீங்கள்? அங்கால ஃபுல்லாக வாக்கு தான் நீ.
ஆட்டுக்கல்லோட அம்மியையும் இந்த ஆட்டுக்கல்லோட அம்மி
ஆ ஆ ஆட்டு அம்மையும் கிடக்குண்ணே. இந்த பாரம் பார்
இது பயன்படுத்துகிறோம்.
எங்கே இது? இது என்ன மச்சான் இது?
ஆ இது வந்து கர என்ன சொல்றது எனக்கே தெரியும்.
இது நான் பார்த்தது இல்லையடா. அந்த
இது என்னது இதா இருக்கிறது? இது கட்டை மாதிரி சுத்துறது கரலை கட்டை.
இது அந்த இது அடிக்கிறது சுத்துறது.
ஆ இதுடா சுத்து கருளக்கட்டை
கரலை கட்டை. ஆ
அந்த கட்டான
கருளக்கட்டை இது.
இது என்னது யூஸ் பண்ற?
இது இந்த செம்பு மாதிரி தண்ணி பாவனை
ஆ
முதல்ல அந்த பயணங்களுக்கு யாத்திரைகள் போகிறது அப்படியான டைம் கொண்டு
ஆ கூட்டி கொண்டு போகிறது
அந்த இது இல்லைண்ணே.
அந்த காலத்துலேருந்தே கொஞ்சம் நல்லா இது பண்ணி
அந்த காலத்தில் இதெல்லாம் என்னது கோயிலில்
இது வந்து நம்ம அந்த கற்பூரம் கொளுத்துறேண்ணே கோயிலுகளுக்கா இல்லை தீர்த்தமா?
தீர்த்தம் எடுக்க
தீர்த்தம் தீர்த்தம்
ஆ, தீர்த்தம் எடுக்கிறது.
ஸ்டாண்டோட இருக்கு.
வேறு யூடியூப் சேனல் தான், சேனலில் அறிகிற
இது என்ன இது?
இது நம்மட ம்
மேசங்கரண்டியா? மேசங்கரண்டியா அது?
அந்த காலத்துல
மிஷின் மிஷின் அதில் இது
ஓகே, மேசங்கரண்டியா.
டிசைனாக செஞ்சு இது வந்து அதில் ஒரு இந்த கட்டு வேலைக்குள்ள இது வேறு வேலைகளுக்கு செய்கிறது.
இது எத்தனை ஆண்டு, எத்தனை எத்தனை வருஷத்துக்குரியது இது?
இது தெரியாம இதுக்குரிய இந்த வருஷம் வருஷம் இல்லை.
வருஷம் இல்லைண்ணே இதில்.
இது எடுத்ததா
இது இது என்ன மேடம் இந்த என்ன சாமான் இது?
நெருப்பு வர்றது அந்த
அந்த நெருப்பு வர்றதுண்ணே,
ம் சுற்றுலா அதுக்குள்ளார இந்த கொல்லன்மா சின்ன வேலை ஒரு
கொல்லன். இது யந்திரம்.
பாக்கு வட்டி
ம் இது இது வந்து சிமெண்ட் வேலைக்குரியது இல்லை வேறு வேலைக்குரிய
இது பல அந்த அம்மா மாயம்மா
அந்த கோயில் சிற்பங்கள் அதுகள் சரி.
அதுகளை என்ன செய்யறது அப்படியான வேலைக்குரிய தான் இருக்குது.
அதில் செதுக்கிறதா கூட.
கட்டுமானத்துக்குரியது இல்லை, மற்ற சின்ன சின்ன நுணுக்கமான வேலை.
ம்,
இது என்னத்துக்கு பாவிக்கிறது?
இது அதிகம் என்றால் இந்த கை கழுவுற வெண்கலத்தில் இருக்கும் அது மாதிரி இது அதுக்கு பிறகு வந்தது.
ஆ ஆ
அம்மாட தேத்தண்ணி வைக்கிறது
ம்
ஆ
கேத்தில்.
ம் கேட்டேன்.
கேத்து
அதுக்கு இதை விட பழைய இதெல்லாம் கிடக்குது.
இது வந்து இந்த இருக்கு,
இதா இது சும்மா இது ஒரு
இது சும்மா போட்டிருக்காங்க அழகு
இது சும்மா
இதில்
இதுக்கு என்ன சொன்னவங்க சொல்லுவாங்க.
அழகுக்கா. ஆ ஆ
அங்கே ஒன்று பார்த்து பார்த்து வரும். இதை பாரு, நம்ம பிடிச்ச படங்கள் எதுவும் கிடக்காண்டு.
மீடியா டாட் எல்கே எதால வச்சுருக்குறாங்க தெரியுமா? Media dot L K don't promote.
சரி, ஒன்று ரெண்டு ஃபோட்டோ நானே தமிழில் போட்டிருக்கேன், அதில் பரவாயில்ல வா. இது என்னத்தில் செஞ்சுக்காங்கடா?
இது என்னத்துக்கு சும்மா அழகு.
ஆ, இது என்ன போட்டிருக்காங்கன்ற? ஆமாம், இதில் ப்ரைஸ் விலை இதெல்லாம் போட்டிருக்காங்கடா. ஐம்பதாயிரமா?
ஆறு இது செஞ்ச அஸ்மர் அதான்.
ஒவ்வொரு விலையும் பாருங்க, ஐம்பதாயிரம் நாளைக்கெல்லாம் ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்குறதுல எனக்கிட்ட வசதி இல்லை.
ஆ
Fifty thousand only
வாங்க வந்தால் வாங்கி
மச்சான். எண்பதாயிரத்தி நூறு. இதில் என்ன நான் அந்த தேவா படத்தில் சொல்கிறேன் டொட் டொட் நானும் புள்ளி வைப்போம் மச்சான், எனக்கு மஞ்சள் சோப்புண்டு.
எண்பதாயிரம். ஆனால் அதில் இதில் எவ்வளோ சுட்சுமங்கள் இருக்கு எனக்கு தெரியாது.
அப்போ சொல்லு வா, தெரியுமா உனக்கு? இப்போ
அதை செய்த ஆள்கிட்ட கேளுங்க, கேட்டு சொல்லுங்க.
இப்போ சொல்லக்கூடாது நீ அதெல்லாம். சூட்சுமங்கள் இருக்கா?
நிலுக்ஷன் மெட்டல் இது.
டேய், இவர் யாரா அது? ஃபயர் பாரா, நம்மளை கிளையில் வச்சு எதை செதுக்கி இருக்கிறோம்.
இனி இதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை போல. என்ன எல்லாம் ஐயாயிரம் பத்து
எல்லாம் இருக்கு. அவங்கள்ட்ட கேட்டு அவங்க சொல்லத்தானே.
அந்த இரும்பு பொருட்கள் அடுத்து இது செஞ்சுக்காங்கடா. கொக்கு இவர் யாரா? அவர் இந்த முன்னுக்கு இருக்கிறவர்
முன்னுக்கு இருக்கிறது உன்ன மாதிரி ஒன்று தான் இருக்கு மச்சான்.
ஒண்டை ஒண்டை சே ஒண்டை சேப்பில் தான் மச்சான் இருக்குது.
அது நீதான்டா.
இந்த மச்சான் இங்கே வரு, அது அணில்ரா.
இது கங்காருடா முன்னுக்கு இருக்கிற
அது அணில்ரா.
கங்காருமா
அங்கே வாழைப்பார் சுருண்டு இருக்கு பார்த்தியா? இது அணில்.
அனிலா எனக்கு கங்காரு மாதிரி அவங்க கமெண்ட்ல சொன்னாங்கடா.
இது வெளிநாட்டு பறவை விசாலமாக.
சரி என்ன இது வந்து என்னது?
கொமண்டில் சொல்லுங்க அதை. இது கொசு நீதான் மச்சான்.
பாரு,
அது முயல்.
அது முயல். இது வந்து கொக்கு.
இது இளையான்.
அதுதான் கொசு.
அது இளையான்டா. ஈ அது ஈ.
இதுதான் வந்து நுழம்பு.
இது என்ன மச்சான்?
அது குத்துற மாதிரி
அது வெளிநாடு கொசுவெல்லாம் இருக்குடா. வா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நினைவு சின்னம். இது வந்து சுனாமி வந்த துண்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளப்பி விட்டுட்டு அப்படியே அதில் வந்து அதில் நினைவாக அப்படியே வச்சுருக்காங்க.
அதை கிளப்பி விட்டு அதை நினைவாகவே வச்சு கொண்டிருக்காங்க.
இன்னும் இதாகலை. இது யார் அவங்கெல்லாம்
இதெல்லாம் வந்து பழைய காலத்து பாப்பா என்ன போட்டிருக்காங்க இல்லை, யாரோ வரத்த போகிறாங்க என்னென்னு எனக்கு விளங்கல.
என்ன போட்டிருக்காங்க? இதெல்லாம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களெல்லாம் நான் பார்த்ததே இல்லை.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பெயிண்டிங் எல்லாம்.
கேறி கொடுத்துருக்காங்க போலடா.
ம் ஒவ்வொன்றும் இல்லை தான்.
ஓகே
பத்தாயிரம் எட்டாயிரம் சரி.
மச்சான், நம்மளோட பஸ்ஸில் அங்கே இருக்காங்க.
ம்
இந்த இங்கே பிக் பாஸ் ஓவியமாக இருக்குது. அவ தானே எட்டி பார்த்துருவோம்.
இது நாளைக்கு பார்த்துக்கலாம்.
லோஸ்ட்லியா ஓவியன்றன் லோஸ்ட்லியா நயன்தாரா கூட பார்க்கல, லோஸ்ட்லியா பார்த்துக்கேன்.
ஆ
பார்த்தியா அடுத்து வந்து
எனக்கு அக்டரே தெரியாம உனக்கு தான் தெரியுது, பரவாயில்ல.
இல்லைடா பிக் பாஸ் பார்த்தோம் தானே.
காத்தாங்குடி மாதிரியே செஞ்சுருக்காங்க அந்த காத்தாங்குடி அங்கே பேர்
செதுக்கியிருக்காங்க.
அன்னி தெரேசா.
உண்டா முன்னுக்கு இருக்கா?
எனக்கு அவ மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. சாரி, மற்றாக்களை தெரியாது.
வா மச்சான், நம்ம பீச்சுக்கு போவோம் பே. சரி எல்லாம் பார்த்தாச்சு.
அதையும் அதையும் காட்டுங்க.
அதில் இந்த முருகன் சிலையெல்லாம் வச்சுருக்காங்கண்ணே. சரி நம்ம கடற்கரைக்கு அப்படியே போயிட்டு வரோம்.
அதை வடிவ விரிவு விரிவுபடுத்திக்கலாம். வச்சான் கேட்டு
அப்போ விரிவுபடுத்துமா ஜெகல்?
நான் என்ன தெரியும், நீ தான் கேட்கணும், நீ தான் யூடியூபர்.
இல்லை விரிவாக நான் காட்டிக்கண்டாது.
ம்
அது மட்டும் ஓப்பன் தானே ஃபுல்லாக? இது எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? இது வெள்ளிக்கிழமைண்ணே.
இது வெள்ளிக்கிழமை.
எப்போ முடிகிறது? எப்போ இது?
இன்றைக்கு
இதோட
இன்றைக்கு தானே கடைசி.
ஆ வியாழக்கிழமையா?
ஓ நேற்று தான். ஓ சாரி, வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை வச்சுட்டீங்கண்ணே. இதில் நெசவாலை தச்சு தானே இது?
ஓ கைத்தறி எல்லாம்
கை தெரியுண்ணே.
அது டவல்
ட்ராவல் நூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க. அப்போ நம்ம லேட்டாக வந்திருக்கோம் மச்சாம்பா. பாருங்க அண்ணாஜி. சரி வாங்க வாங்க, எல்லாத்தையும் பார்த்து நீ படங்குறாங்கடா.
சரி வா, அதை எடுத்து அவங்களோட திறமையை முன்னுக்கு கொண்டு வரணும் தானே.
வா வா, அவங்களே பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் படமெல்லாம் அங்குறாங்க. நாங்கள் அவங்களோட திறமையை இப்போ எடுக்க போகிறோம். யாரை வச்சுக்கிறாங்க? எல்லாம் பெரிய டிராயிங் மாஸ்டர் இருக்காங்கடாப்பா. மற்ற மைக்கை வச்சு போட்டு வந்துட்டேன், இல்லாட்டி எடுத்துட்டு
நிறைய யூனிவர்சிட்டி பிள்ளைலாம் வந்திருக்கேன்.
யாரை இருக்கிறாங்க இப்போ?
சப்போர்ட்
வாங்க பார்ப்போம். வாங்களேன், அவங்களோட பர்மிஷனோட போயிட்டு ஒரு வீடியோ எடுப்போம்.
வீடியோ எடுக்கலாம் தானே?
ம் ஓ
வீடியோ எடுக்கலாம் தானே? ஆ
இந்த படத்துக்குரிய யார் நிற்கிறா பக்கத்தில்?
இவர் இருக்கிறாரு அங்கால. அவங்க பேர் என்ன?
அங்கே இருக்காருண்ணே.
ரஹீமா. என்ன சொன்னாரு?
இந்த லைவாகவே இங்கேருந்தே கீறி இது செய்கிறீங்களா அல்லது?
ஆ ஓ ஓ அவன்டா இங்கே இந்த ஃபோட்டோ அவங்கள எடுத்து வரைகிற. நான் லைவாக தான் வரைகிறேன்.
ஆ
இனி அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க சும்மா போகிற வராக்களை நாங்கள் எடுத்த ஃபோட்டோ.
ம்
ஆ
ஓ
ஃபோட்டோஸ் எடுத்து வரைஞ்சதில் வைக்கிறீங்கண்ணே. இது இன்றைக்கு அப்புறம் கடைசி இன்றைக்கு தானே?
ஓ இன்றைக்கு தான் ரெண்டு நாள், நேற்றும் இன்றைக்கும்.
ஆஹா
முதல் நாள் ஸ்கெட்ச் மட்டும் தான் போட சொன்னார் அவர். ஆ.
சரி வா மச்சான். அங்கே எங்கிறாங்க வா பார்த்துறோம் எல்லாரையும்.
அங்காளி ஒருக்கா பார்த்துட்டு வாங்க, அவங்களையும் விடக்கூடாது.
வாங்க வாங்க, இப்போ யார் யாரை கீறுறாங்களே பார்த்துறோம்.
ஃபோட்டோ முடியும்.
அவங்க கீறினதை பார்த்துவோம்பா.
வீடியோ எடுக்கலாம் தானே?
போட்டோ அனுப்புவாங்களாமா? மீடியால மீடியால கொடுக்குறாங்களா?
அவங்க ஊரில் காட்டத்தானே வேணும் நம்ம
பா இதுக்கால என்னது என்ன போடுறதுக்கு?
ஆராட்டு அப்போ தான் அழகா குனிய.
சரி இப்போ பீச் பக்கம் போயிட்டு வரோம்பா.
வாடா வாடா, அதை எடுத்துட்டு வரும்டா. சரியில்லடா பிள்ளைகளை இந்த ஒரு ஆளுக்கு இருந்து ஒரு ஆளுக்கு தெரியும் தானே, எல்லாரையும் எடுத்துருவோம்.
ம்
அது மட்டும் தான் வா.
எல்லாம் எடுத்தாச்சு மச்சான். இங்கே ஃபுல்லாக எடுத்தாச்சுடா. நம்ம இப்போ அங்கால கவர் பண்ணிட்டு வரோம்பா போயிட்டு.
பொடியனோட காய்ச்சல், அந்த பொடியனோட காய்ச்சல் நல்ல
ஆ ப்ரோட்ட போய் கேட்போம். ப்ரோ யார் இப்போ கீறுறாருண்டு. Bro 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 ஆ அந்த அவரை இருக்காருண்ணே.
ப்ரோ. உங்களை அந்த அழகான முகத்தை இருக்க காட்டுங்க ப்ரோ. அழகாக கீறுறீங்க
முடியல பண்ணோம்.
அவர்
அந்த அழகான
இன்றைக்கு தான் வந்து தொடங்கி இன்றைக்கே முடிச்சு கொடுக்கணும்.
ஆ எக்ஸிபிஷன் என்ன ஒரு ஒரு ஆ
இது class work class work class work.
class இருக்குண்ணே. ஆஹா, ரைட் ரைட்.
எந்த யூனிவர்சிட்டி ப்ரோ?
நாங்கள் சிவியாஸ் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி, சிவியாஸ் Trinity college.
ஆ சிவிஎஸ்.
சிவியா?
ஆ சரி, இங்கே.
ரியல் ஸ்கெட்ச் இல்லை இது, ரியலான ஆக்களை எங்களுக்குரிய ஒரு டெக்ஸ்சரில் கொண்டு வர கொஞ்சம் மாடர்ன்
ஆ உங்களோட ஸ்ட்ரக்சரில்
ஆஹா,
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு செலக்டிவான டெக்ஸ்சர்.
நல்லா இருக்குல்ல?
மற்றது நல்லா இருக்கும், மற்றது ரியலிஸ்டிக்காக செய்வோம். இது வந்து கொஞ்சம் டெக்ஸ்சர் போடுறது, அந்த ஸ்கின்ஸுகள் சூழல் அந்த எடுக்கிற டெக்ஸ்சர்ஸ் அதுக்கு அப்ளை பண்ணி சும்மா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தான்.
ஆ ஆ அதான் ஒரு ஒரு
நீங்கள் செம்மையாக தான் ப்ரோ வரைஞ்சிருக்கீங்க, நல்லா இருக்கு ப்ரோ.
ஐயோ thank you.
சரி, மழை வரப்போகுது, அப்படி வாங்க ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், அப்பா இப்போ நிறைய பேர் நம்ம கவர் பண்ணிட்டோனே. மொத்த மைக்கை கொண்டு வந்துருக்கலாமேடா, நீங்கள் கஜிக்கலாமே.
மற்ற மைக் எடுத்துகிட்டு வர்றதுக்கு சொன்னா தானே.
மறந்து போயிட்டேன் நான், லுக் பண்ணுறதில்ல, மறந்து போயிட்டேன். பார்த்தீங்களா, இந்தியோட முடியுது போல், நாளைக்கு இல்லை நாளைக்கு இந்தியோட முடியுது. இப்போ இதெல்லாம் வீடியோ கவர் பண்ணி போட்டு நம்ம வேறு வேலையில் இருக்குது. உண்மையாக இன்றைக்கு தான் நான் லைவாக ஸ்கெட்ச், அதாவது படம் வரைகிறத பார்க்கேன். இது வரைக்கும் நான் லைவாக படம் வரைஞ்சதை பார்த்ததே இல்லை. நீ பார்த்துருக்கியா?
நான் பார்த்துருக்குறேன்.
என்ன ஒரு ஆள்கிட்ட சொல்லி கீறி விட போகிறேன்.
கூறு கொஞ்சம் செலவாகும் பரவாயில்ல.
இந்த கீரி தான் இது. ஐயாயிரம் கேட்பாங்களே, அதில் போட்டிருக்கா. ஆனால் இவங்க கேட்கலடா, அதெல்லாம் போட்டிருக்காங்க.
இல்லை சொன்ன கறி தருவாங்க பிரச்சனை.
அதுக்கு நம்ம நிற்கணும் அடுத்து.
அவங்கள ஊக்குவிக்கலாம் தானே.
ஓ, அதால் தான் உங்களை கொஞ்சம் வீடியோவில் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இங்கே உங்களுக்கு பீச்.
எந்த யூனிவர்சிட்டி? சிவியாஸ்.
ஓ
அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
எஸ், மறந்துடாதீங்க.
ம் அதாவது வந்து Kallady யில் இருக்கிற என்னது மச்சான் சொல்ல, அழகியல் கற்கைகள், அது ஒரு யூனிவர்சிட்டி தான்.
ம், சொல்லு மச்சான்.
அது வந்து ஒரு பந்தாறு முளையிற ஒரு ஃபாட் ஃபாட் தான் அது.
சரி, என்ன எனக்கு தெரியாது, அந்த விளக்க மச்சான் மட்டும் தான்.
இசை நடன கல்லூரி என்று சொல்லுவாங்க.
அது எவ்வளோ இருக்காது?
அது அந்த Kallady இருக்கு, Kallady.
ஓ ரைட். இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம், படிப்பு சம்மந்தமாக எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ உங்க நம்ம நிறைய பேர் பொழுதுபோக்குக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. என்னடா இதில் மட்டும் காட்டுறீங்க, வேறு எதெல்லாம் காட்ட மாட்டீங்களாடா, பீச்சை காட்டுங்கடா, மண்ணா காட்டுங்கடாண்டு. இனி அவங்களுக்காக அங்கால பக்கம் வர கருப்பன் குசும்புக்காரன் யாரோ
அவனுக்கு வேட்டி சட்டை கேட்குறான் மச்சான், வாங்கி கொடு.
ரேமன் கிளாஸ் வேற காட்டா கருப்பன் குசும்புக்காரன்.
நான் அவனுக்கு வச்சிருக்கிற பேரு பேர் என்ன பேர் வைப்பேன்?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து உங்களுக்கு சுற்றி வளைச்சி எல்லாத்தையும் காட்ட போகிறோம்.
முனியாண்டி.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் இந்த பீச் ஓரமாக நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இந்த தெரியுதானே, இது இந்த லைட் வந்து வந்து சோலாரில் வேலை செய்கிறது. இன்னும் கொஞ்சம் நேரத்தால் பார்த்தீங்கன்னா வேலை செய்யும்.
எல்லா லைட்டும் வேலை செய்யுமா மச்சான்?
அது எனக்கு தெரியாது, சந்தேக கூறு தான். மேலே முதல் சோலாரில் இருக்காண்டு செக் பண்ணி பார்ப்போம்.
ம்
இங்கே நிறைய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணனால முடியாது. ஏன்னா நிறைய ஜோடியாக வந்திருப்பாங்க, அவங்களெல்லாம் நம்ம இது பண்ண இல்லாது. அங்கே வளையல் தூண்டுருக்காங்க போல். வளையல் இருக்கிற பக்கம் போமா நம்ம?
ஏ ஏ மச்சான், நான் நல்லா இருக்கிற பிடிக்கல.
ஆ சரி வா.
எங்கே போவோம் நம்ம? எங்கே போவோம்? எங்கே போவோம்மா?
அங்கே வேணாம், இப்படியே போயிட்டு அங்கே போனால் தூரம், திருப்பி நடந்து வரணும்.
ஆண்டாப்பா. ஏ காகம் போகிற போக்க பார்த்தியா?
ம்
சரிவா, நம்ம அதுக்குள்ள போயிட்டு
அங்கே வேணாம், அங்கே போய் என்ன, அங்கே என்ன இருக்கு?
எங்கே
இங்கால போ.
இங்கே ஒன்றும் இல்லை மச்சான். அங்கே அவங்க கடற்கரையில் போய் சுற்றி பார்த்துட்டு ஓரத்தால் வருவோம் நம்ம.
அங்கால என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லை. அங்கால போய் இதை காட்டி பிரியோசனம் இல்லை.
அப்போ இங்கே யாரை காட்ட சொல்கிறீங்க?
இது ஒரே ஒரே இடத்தை காட்டக்கூடாது, ஏதாவது ஒரு வித்தியாசம் வித்தியாசமா.
ஒரே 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 இடத்த காட்டலடா, நடந்து சுற்றி சுற்றி வேறு ஒரு ஆக்களை காட்ட போகிறோம் வா.
ஆ சரி, ஓகே. அவங்கள காட்டி என்ன பிரியோசனம்?
ஆ அப்போ பிரயோஜனம் என்ன கிடக்கு வந்து நீ கடலுக்கு?
நாங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக என்ன விஷயங்களை வந்து காட்டணும் நம்மளோட மக்களுக்காக, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக.
என்ன எங்கே? சரி, என்ன கிடக்கு வித்தியாசம் காட்ட போகிற? சரி, இப்போ என்ன காட்ட போகிறது? என்ன சொல்ல வர காட்டு வா.
இப்போ என்ன காட்ட போகிறோம்னு சொன்னாலும் எனக்கு தெரியாது.
டேய்
வாங்க போ.
தெரியாதானே? அப்போ வா. இப்போ இது மீன் பிடிக்கிற அந்த வாடி இதெல்லாம் காட்ட போகிறோம். இப்போ நம்ம
இந்த Kallady beach வந்து மச்சான் என்னத்துக்காண்டி ஃபேமஸ்?
Kallady beach வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸுக்கு ஃபேமஸ்.
அது உண்மைதான். ஆனால் லவ்வர்ஸ் டேயில் வந்தால் தான் எல்லாரும் முகத்தை மூடிட்டு ஓடுவாங்க வீடியோ கண்ட உடனே.
ஏன்னா நிறைய இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக பார்த்தீங்கன்னா கப்புள்ஸை மட்டும் பார்க்கலாம் இங்கே.
ஏற்கனவே நம்ம வந்த நம்ம தானே. அங்கால போகாத மச்சான், ஆகுது. இங்கால வரும்
இதை இதை கே வீடியோ வேணாம் எயிட்டி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் பேசாத எயிட்டீன் ப்ளஸ் போட்டு தள்ளி போடுது.
பி குடும்பத்தை பிரித்து விட்டுருவோம் நாம.
எல்லாரும் ஓடி நம்மளை காண காண ஓடுறாங்க. அப்போ ஸோ நான் அதால் பார்த்தீங்கன்னா
எல்லாரும் பார்க்காங்க, இவன் வீடியோ எடுக்கிறான், ஒருவேளை நம்மளை எடுத்துருவானோ எடுத்துருவானோ எடுத்துருவானோன்றது.
அதால் நாங்கள் இப்போ இந்த வீடியோவை இங்கே பக்கம் போவோம். நீ சொன்ன மாதிரி மச்சான் வா.
இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒன்பது மணி அளவில் வந்து இந்த எக்ஸிபிஷன் வந்து முடிய போகுது அவங்க சொன்னாங்க.
ஓகே
நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. என்ன என்ன வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை
ஃப்ரெண்ட்ஸ், இந்தியோட இந்த பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி இதெல்லாம் முடிய போகுது, கண்காட்சி இதெல்லாம் முடிய போகுது. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு இங்கிலீஷில் கிடைச்சா அப்போ கதைச்சா நமக்கு வந்து கமெண்ட் பண்ண அவங்களுக்கு தமிழ் தெரியும் கேட்காங்கடா. அதால் தூய தமிழ்லேயே கதை இல்லை.
ஏன்னா
கொஞ்சம் பேருக்கு நீ பிறகு சொல்ல அவங்க
சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், அது எனக்கு பிரச்சனை இல்லை.
நீ போயிடுவே என்ன சரியா?
எந்த ஸ்டைலில் தான் நான்
அதால் இன்றைக்கு
ஏனெண்டா மச்சான் அது என்னோட சேனல் இல்லை, அது என்னோட சேனல் இல்லை, அது அது உங்களோட சேனல்.
எனக்கு தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நைட்டுக்கு ஒன்பது மணியோட முடிஞ்சு நீ இல்லை இந்த கண்காட்சி இதெல்லாம் நின்றும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெருகல் கோயிலுக்கு நடந்து போய் கொண்டிருக்காங்க. நம்ம அந்த கோயிலை கவர் பண்ணிட்டுருக்கோம். பார்ப்போம், கண்டிப்பாக அதை நம்ம கவர் பண்ணுறோம். வார வழின்னு பார்த்தோன்னடா எவ்வளோ சனங்கள், ஃபுல் க்ரௌடாக திறந்து சனம் ஃபுல்லாக.
நிறைய
சரி வாங்க, நம்ம அங்கால எல்லாம் பொம்பளை பிள்ளைலாம் நிற்கிது. பிறகு நம்மளோட பொடியனில் தெரியும் தானே, அதால் நான் வந்து வீடியோ கட் பண்ணிட்டோம். எப்போ நான் சுனாமி வந்து ரெண்டாயிரத்தி நாலா?
நாலு ரெண்டாயிரத்தி நாலு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? ரெண்டாயிரத்தி நாலு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருஷம். அவ்வளோ காலத்துக்கு வந்து இந்த இது வந்து பாதுகாக்கப்பட்டு தான் இருக்குது. டுவெல் வியூவில் போட்டா
வா, இந்த மாதிரி பட்டம் விட்ட நினைவுகளை உங்களுக்கு இருக்கா யாருக்காவது? நான் பட்டம்லாம் விட்டுருக்கேன் தான். நான் ப நான் விட்ட பட்டத்துக்கே நான் பட்டதாரி ஆகியிருக்கேன் இந்த நேரம்.
ம்
எல் எந்த இதுக்கெல்லாம் காரணங்கள் நித்திஷர் தான்.
நிதிஷரா ஐயையோ அவர் நம்மளை போட்டு போட்டு தள்ளுவாரே, அடிப்பார் அடி என்ன அடி.
அவரை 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 மறக்கலாம் மச்சான்.
நிதிஷ் சார் இங்கிலீஷ் சார் தானே?
நித்திஷர் இங்கிலீஷ் கேட்ட வரலாறு சேர்றா, சோசியல் சயின்ஸ்ரா.
ஆ அவர் ஐயையோ அவர் அவர் பொல்லாத ஆளே, அவர் அழகாக கதைப்பார்.
அவர் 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 பெரிய ஆளாச்சு.
அவர்
இங்கேருந்து பாருங்க, அங்கால பின்னுக்கு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேர்ச் பின்னுக்கு சேர்ச். ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு உங்களுக்கு அப்படியே நாங்கள் எல்லாம்
நம்மளோட சேர் மாதிரிலாம் யோசிச்சுப்பார்.
ம்
நம்ம அஞ்சாம் ஆண்டு படிக்கிற காலத்துலலாம் வந்து நமக்கு எவ்வளோ எவ்வளோ போஸ் போஸ் அடிப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு சேர் மாதிரி ஒரு ஒரு போஸ் அடிப்பாங்க மச்சான்.
அடே அதில் மச்சான் அது அதுலண்டா நிதிஷா இருக்கா தானடா.
ம்
நான் ஜம்பர் போட காலத்தில் அடிச்சார்றா.
அவர் தொட்டு அவர் தொட்டு பார்த்து அடிப்பார் மச்சான், என்ன போட்டிருக்காடா.
ஜீன்ஸ் ஜீன்ஸ் போட க கரிதாட்டா கூட அடி வாங்கிடும். அதில்
ம் ஏ நானும் நல்லா அடி வாங்கியிருக்கேன், நிறைய அடி வாங்கியிருக்கேன். வேணாம் மச்சான் அவனோட காலம்
சூரிய மறையாத அந்த கிளியாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த இங்கே இருக்கு, இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்படியே எடுத்து வரும்போது கொஞ்சம் இருட்டாகும். இப்படியே திருப்பிட்டு வரணும். இங்கே அப்படியே இருட்டாகுது பார்த்தீங்களா. மழை ஒன்று வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுக்கு முதல்ல கிளம்புவோம். வாங்க வாங்க டக்குன்னு கிளம்புவோம்.
அந்த ஆள் எடுக்காத பாவம். இங்கெல்லாம்
என்ன பாவம், கப்புள்ஸாக வந்தால் ஒரு நம்பிக்கையோட இருங்களேன்.
சொல்ல இல்லாத மச்சான் கவுப்புல்ஸில் எனக்கு டவுட்டு மச்சான் நிறைய தெரியும் தானே மச்சான். கவுப்புல்ஸ் ஒரிஜினல் கவு கவுப்புல்ஸில் ரெண்டு வகை இருக்குது மச்சான்.
கப்புள்ஸ்லேயே டவுட் இருக்காடா உனக்கு?
ஒன்று ஒரிஜினல், இன்னும் ஒன்று டூப்ளிகேட்.
இதுக்கு நான் பொறுப்பு,
ஒரிஜினலை எப்படி மதிக்கிறேன், டூப்ளிகேட்டை எப்படி மதிக்கிறேன்னு எனக்கு தெரியாது.
இது இது இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, கம்பெனி பொறுப்பு இல்லையா அதுக்கு?
இல்லை சொல்கிறேன் மச்சான், நான் நிறைய பார்த்துருக்குறேன். ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானே நம்ம போய் கேட்போமா?
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆளை பார்த்துக்கொள்ளுங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. இவன் தான் இல்லை எல்லாத்துக்கும் மச்சான். இதெல்லாம் காய்ச்சது நீ தான் சரியா, நான் இல்லையா?
இல்லை இல்லை நம்ம போய் கேட்குறேன்டா ஓகே.
என்ன புதுசாக அதை கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க?
என்ன மேடை போயிச்சோ.
சரி சரி, நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு. இது சுனாமியோட நினைவு சின்னம்.
நினைவு தூபி.
ஆமாம், நினைவு தூவி, நினைவு சின்னம் வச்சுக்கொள்ளுங்க.
எத்தனாம் ஆண்டு சுனாமி ஆரம்பிக்கப்பட்ட? இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி நான்கு.
ரெண்டாயிரத்தி ஏழு நாலா ஏழாடா? நினைவு தானே, நினைவு நம்ம மறக்கக்கூடாது. ஆக
அது என்ன தளவாத கடற்கரை சுத்தமாக வைத்திருக்கும் கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையாளர்
ம் சுத் ஆனால் உண்மையாக கடற்கரை சுத்தமாக தான் இருக்குது. குப்பை ஒன்றையும் காணலை இப்போதைக்கு, பார்த்தேன் காணலை.
இந்த கூடுதலான.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.